News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதை தொடர்ந்து நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். ஃபெஞ்சல் புயலால் காரணமாக கடலூர் மாவட்டம் மிகவும் பாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் வசிக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 2000 வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என அரசு அறிவித்த நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 33 வார்டுகளில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் வெள்ள நிவாரணம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் விடுபட்ட குடும்ப அட்டைதாரர்கள் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து பண்ருட்டி திமுக நகர் கழக செயலாளர் நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் திமுக அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 33 வார்டுகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இருந்தார். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர்கள் ஆய்வு செய்து பண்ருட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 33 வார்டுகளில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்ததை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர்களை நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அரசு அறிவித்து வெள்ள நிவாரணத் தொகை 2000 ரூபாய் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கான டோக்கனை 25வது வார்டு பகுதியில் நியாய விலை கடை ஊழியர்கள் பொதுமக்கள் நலன் கருதி வீடு வீடாக சென்று விநியோகம் செய்து வருகின்றனர். நாளை முதல் தொடர்ந்து 33 வார்டுகளிலும் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்கப்படும் என நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஆமாம், நம்ம பாரம்பரிய தெரு போனால் இங்கே வந்து அது இதில் வந்துடும், காந்தி ரோட்டில் வந்துடும்.
அதை விடு, ரெண்டு கடை தான் இருக்கு.
அதானே பாருங்க. இந்த நம்ம தெரு கடைக்கு மட்டும்தான், வெளியூர் கடையெல்லாம் கிடையாது. வாங்கிக்காமா டோக்கன் வச்சுக்கின்னு சொல்கிறோம். 19/12/2024 மதியம் 4 to 5 உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.